11-1-2026க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சி போர்டு 7-2 வரும்னு சொல்லி தான் கொடுத்துருந்தேன். வரலன்னா ஒரு நாள் தள்ளி வரும்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா போன மாதம் மந்த்லியில் வந்து மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 7க்கு 2 வச்சுருப்போம். அப்படி 7க்கு 2 வரக்குள்ள 7 2 சி போர்டுக்கு வந்திருக்கணும். ஸோ வரலைன்னா ஒரு நாள் தள்ளி வரும்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பிசி 67 கரெக்டாக 3 நாள் தள்ளி பவரில் 17ன்னு வச்சுருப்பான். பவர் வச்சு 6க்கு பவர் 1 17ன்னு வச்சுருப்பான். இப்போ இந்த 67ஐயும் 17ஐயும் இங்கே ப்ளஸ் பண்ணி இன்றைக்கி எடுத்துகிட்டு வரணும். நேற்று வராதனால ஒரு நாள் அட்வான்ஸாக வரும்னு சொல்லி தான் எடுத்திருந்தேன். அவன் ஏர்லி சார்ட்டில் ஒரு நாள் அட்வான்ஸாக முன்னாடி எடுத்திருந்தான். ஏர்லி சார்ட்டில் பார்க்கல உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சாரி முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா 5ம் 7 ஸ்ட்ராங்காக இருந்தனால நான் 57 75 கொடுத்துருந்தேன். 735ன்னு எடுத்திருந்தான். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏ போர்டில் வந்து 8ஆம் நம்பரை காமனாக வச்சுக்கிட்டு இப்போ 8க்கு மேலே இருக்கிற நம்பர் கிராஸில் வந்துச்சுன்னா அடுத்த நாள் வந்துச்சுன்னா 3 வந்திருக்கு. இந்த 5ஆம் நம்பர் அடுத்த நாள் சி போர்டு வரணும். ஏன்னா இந்த 835 இந்த போர்டை வந்து அப்படி கிராஸில் போர்டு காமிக்கணும். நான் கண்டிப்பாக போர்டு ஆனால் மாற்றி வைப்பான்னு நினச்சேன். ஆனால் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடுறேன். இல்லைன்னா 75 ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கலாம். ஏன்னா சி போர்டுக்கு 7ஆம் நம்பரு பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா 0க்கு 0 வைக்கக்குள்ள மேலே இருக்கிற 8ஆம் நம்பர் அடுத்த நாள் வந்திருக்கணும். ஸோ அடுத்த நாள் 7ஆம் நம்பர் ஒரு நாள் தள்ளி வந்திருக்கும். ஸோ இப்போ மறுபடியும் அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 0ன்னு வைக்க 0க்கு 5ன்னு வைக்கக்குள்ள 7க்கு 2 7 வரணும். அடுத்த நாள் வந்திருக்கணும். பட் ஒரு நாள் தள்ளி வரும்னு சொல்லி எடுத்திருந்தேன். இருந்தாலும் நம்ம வின்னிங் கொடுத்துருந்தோம். இப்போ அதே கான்செப்டில் இப்போ 835 அதே மாதிரி 835ன்னு கொண்டு வந்திருப்போம். இப்போ இதே சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேருந்து பார்த்துங்க காமனாக 5ஆம் நம்பர் காமனாக வச்சுக்கிறோம். மேலே இருக்கிற நம்பர் கிராஸில் வரணும். வந்துச்சுன்னா அப்போ அதுக்கு மேலே இருக்கிற நம்பரு 7ஆம் நம்பரு இன்றைக்கி ஏ போர்டு வரணும். அப்போ ஏ போர்டு 7 அப்படிங்கிறதுனால ஏர்லி சார்ட்டில் சி போர்டு 7 2 டெய்லி சார்ட்டு பிரகாரம் ஏ போர்டு 7 வரணும். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா 67 3 நாள் தள்ளி 17 மறுபடியும் 3 நாள் தள்ளி பிசி 67 17 வரணும். அது பவர்லேயும் கொண்டு வருவோம். கொண்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்டில் பார்ப்போம்.
ஸோ இப்போ உதாரணத்துக்கு மந்த்லி சார்ட்டில் பாருங்கள். இப்போ 0வுக்கு 5ன்னு வச்சுருப்போம். ஃபஸ்ட் நாள் 5 0 வரணும், சி போர்டுக்கு வரணும், ஏ போர்டில் வந்திருக்கும். ஸோ ஏ போர்டில் வந்ததுனால அதுக்கு அடுத்த நாள் சி போர்டுக்கு 5 நிறுத்திருப்பான். அதாவது 0வுக்கு 5 வைக்கக்குள்ள 5க்கு 0ன்னு வைக்கணும் அல்லது 5ன்னு வைக்கணும். 5 எடுத்துகிட்டு வந்திருப்போம். இப்போ அதுக்கு அடுத்தது சி போர்டு 5க்கு 0. இப்போ ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா 5 0லாம் கொண்டு வந்துட்டான். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் இந்த 5க்கு 0 வைக்கல, 5க்கு சாரி 0வுக்கு 5ன்னு 5 0 வந்திருக்கணும். அதை தான் ஒரு நாள் தள்ளி கொண்டு வந்திருப்போம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சி போர்டு 7 அல்லது 2 வந்திருக்கணும். சி போர்டு பவர் வச்சுக்கிறான்னா சிம்பிளாக அந்த பவர் வைக்கணும், இல்லை ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 2 தான். ஏன்னா வீக்லி சார்ட்லையும் சேம் அதே ஒவ்வொரு நாள் தள்ளி வந்திருக்கும் ஒவ்வொரு வாரம். பார்த்திங்கன்னா 82 ஒரு வாரம் தள்ளி 82, சரி 87. இப்போ இந்த 82லேருந்து ஒரு வாரம் தள்ளி 87 கொண்டு வந்துட்டோம் ஒரு நம்பர் பவர் வச்சு. இப்போ 8 ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கு, 2க்கு பவர் 7ன்னு 87 வச்சுக்கிறோம். இப்போ 7 ஸ்ட்ரைட்டாக வந்து 8க்கு பவர் வைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8 2 வாரமும் பி போர்டில் தொடர்ந்து 8 வந்ததுனால. ஸோ அப்படி பவர் வச்சா ஒரு 37ன்னு வரணும். அப்படி 37ன்னு வந்துச்சுனால் என்ன வரணும்னு பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா ஏ போர்டு நம்பரை 869 869ன்னு கொண்டு வந்திருப்பான். இதை தான் நான் 066 வரும்னு சொல்லி 600 660 066 வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இந்த 660லேருந்து 0 வந்துருச்சுன்னா ஏபிக்கு ஒரு 66 வரணும். இதை நான் 3 டிஜிட்டில் வரக்குள்ள நான் கொடுக்குறேன். பட் ஆனால் இதில் ஒரு நம்பர் கேப் விட்டு எப்படியுமே எடுப்பான். ஏன்னா ஏ போர்டு நம்பரை 869 869ன்னு கொண்டு வந்தால் ஒரு நம்பரு கேப் விட்டுட்டு எடுக்கணும். அப்படி பார்த்திங்கன்னா 637. ஸோ அந்த 637 இன்றைக்கி ஒரு பேட்டர்னில் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏபி 66 வந்துச்சுன்னா சி போர்டு 2 7, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் நிறுத்தியிருப்பான். இந்த கிராஸில் 20 120 1 நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். அடுத்தது பிசிக்கு 20 வரணும், பட் பவர் வச்சு 25ன்னு வந்திருக்கும். ஸோ இதுதான். இப்போ அப்படியே அதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போன வாரம் 8 நிறுத்தியிருப்பான். ஸோ 8 நிறுத்தக்குள்ள அந்த கிராஸ் நம்பரு ஆல் போர்டுக்கு 85 வந்திருக்கணும். ஆனால் 80ன்னு ஒரு நம்பர் பவர் வச்சு 80ன்னு எடுத்துகிட்டு வந்திருப்போம். இப்போ அதே ஏ போர்டு 8 நிறுத்தி இருக்கிறோம். 8க்கும் கிராஸில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா 62. ஸோ இந்த 62 அதே மாதிரி பவர் வச்சா 67, ஆல் போர்டு 67 அல்லது இந்த 62 ஃபுல் பவரை வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஸோ அப்போ ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 8க்கும் மேலே 86 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த 86 ஏபிக்கு கொண்டு வந்தால் 862 சிங்கிள் ஷாட் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்பு இருக்குது. 862 பவர் வச்சு கொண்டு வரணும். ஓகேங்களா? இதை தான் பவர் வச்சு இன்றைக்கி கொடுக்க போகிறேன். இப்போ இயர்லி சார்ட்லேயுமே இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் ஒரு நாள் அட்வான்ஸாக முன்னாடியே வந்துருச்சு. இயர்லி சார்ட்டில் இப்போ 3ஆம் நம்பர் நிறுத்தியிருக்கிறோம். இப்போ 3க்கும் மேலே இருக்கிற நம்பர் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 49ன்னு இருக்குது. அதாவது 793 3 நிறுத்தி அந்த 49 ஏபிக்கு ஒன்று பவர் நம்பரோ அல்லது திருப்பியோ கொண்டு வரணும். ஸோ இதை தான் ரெண்டு நம்பருமே 2 3க்கும் 2 49. ஓகேங்களா? அதாவது 2 3 இருக்குது பார்த்தீங்களா? அந்த 2 3க்கும் 2 இடத்த 49ன்னு வந்திருக்கும். அதை தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக 94 94ன்னு கொண்டு வந்துடும். இப்போ அதே மாதிரி சி போர்டுக்கு 7 வரதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, 7 வந்துச்சுன்னா இப்போ நம்மளுக்கு வந்து சி போர்டில் பவர் வச்சுருப்போம். அதாவது 104லேருந்து சி போர்டுக்கு 4க்கு 9னா இந்த ஏபி 10ன்னு ஏபிக்கு வந்திருக்கணும். அதை திருப்பி ஒரு நம்பர் பவர் வச்சு 60ன்னு வச்சுருப்போம். இப்போ அதே மறுபடியும் 603 603 603லேருந்து 3 நிறுத்தியிருப்பான். ஏபிக்கு ஒரு 60ன்னு வரணும். அதே சேம் ஒரு நம்பரை திருப்பி பவர் வச்சால் நம்மளுக்கு ஏபியில் வந்து 51 56 வரணும். ஸோ சி போர்டு 7 இதை வச்சு தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. 3 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 6 நம்பர் கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு ஏபிபிசிஎஸ்சிக்கு தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்குறேன். ஏபியில் ஒரு 5 நம்பர், பிசியில் ஒரு 5 நம்பர், ஏசிக்கு ஒரு 3 நம்பர். இது வந்து இருக்கிற மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு 37 வரலாம். அதனால் மூணுலேயுமே 37 கொடுத்துருக்குறேன். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துங்க. 862 637 667 812 117 177 ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸாக வச்சு இன்றைக்கி எடுத்துகிட்டு வரணும். சி போர்டு 2 7 வரணும். நான் இருந்தாலும் காமனாக ஆல் போர்டு 7 கொடுத்துருக்குறேன். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வச்சு நம்பர் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.